இருபத்தி ரெண்டு வயது இளைஞர் பயந்துகிட்டே வந்தார். நான் நாற்பத்தி அஞ்சு வயசு ஆன்டி கூட செக்ஸ் வச்சேன், அதனால என்னுடைய சக்தி எல்லாம் போயிடும், என்னால எனர்ஜெட்டிக்கா இருக்க முடியல. அதுக்காக பல லட்சம் கொடுத்து ஒருத்தர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. உண்மை என்ன அப்படின்னா, ஒரு நாற்பத்தைந்து வயது ஆண் ஒரு இருபத்தைந்து வயது பெண் கூட சம்மதத்தோட செக்ஸ் வைக்கும் பொழுது என்ன நடக்குமோ அதே தான் இருபத்தஞ்சு வயசு ஆண் நாற்பத்தைந்து வயசு பெண் கூட செக்ஸ் வைக்கும் பொழுது நடக்கிறது. நம்ம கலாச்சாரம் பண்பாடு வயதில் மூத்தவர்களோட செக்ஸ் வைக்க கூடாதுன்றதை சொல்லுதே தவிர அதனால எந்த சக்தியும் லாஸ் ஆகாது. இந்த மாதிரி தவறான தகவலை வந்து நம்பாதீங்க. செக்ஸ் வந்து சேஃபா வைக்கிறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. முறை தவறிய செக்ஸும் பாதுகாப்பற்ற செக்ஸும் உங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கும். நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. இருபத்தி ரெண்டு வயது இளைஞர் பயந்துகிட்டே வந்தார். நான் நாற்பத்தி அஞ்சு வயசு ஆன்டி கூட செக்ஸ் வச்சேன், அதனால என்னுடைய சக்தி எல்லாம் போயிடும், என்னால எனர்ஜெட்டிக்கா இருக்க முடியல. அதுக்காக பல லட்சம் கொடுத்து ஒருத்தர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. உண்மை என்ன அப்படின்னா, ஒரு நாற்பத்தைந்து வயது ஆண் ஒரு இருபத்தைந்து வயது பெண் கூட சம்மதத்தோட செக்ஸ் வைக்கும் பொழுது என்ன நடக்குமோ அதே தான் இருபத்தஞ்சு வயசு ஆண் நாற்பத்தைந்து வயசு பெண் கூட செக்ஸ் வைக்கும் பொழுது நடக்கிறது. நம்ம கலாச்சாரம் பண்பாடு வயதில் மூத்தவர்களோட செக்ஸ் வைக்க கூடாதுன்றதை சொல்லுதே தவிர அதனால எந்த சக்தியும் லாஸ் ஆகாது. இந்த மாதிரி தவறான தகவலை வந்து நம்பாதீங்க. செக்ஸ் வந்து சேஃபா வைக்கிறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. முறை தவறிய செக்ஸும் பாதுகாப்பற்ற செக்ஸும் உங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கும். நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது.